ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to JMK vlog. JMK vlogல நீங்கள் இன்றைக்கி என்ன பார்க்க போறீங்கன்னா, ஆறு ஒரு ஆள் வந்து பார்த்தீங்கன்னா மது அக்காண்ட வீட்டை போய் நாங்கள் சாப்பிட்ட வீடியோ போடும்போது ஆறு ஒரு ஆள் வந்து கேட்டால், அக்கா நீங்கள் கட்டை சம்பல் அரைக்கிற விதத்தை பொறுத்து சொல்லி பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டிலேயே கட்டை சம்பல் அரைக்கிறோம்.
ரெண்டு பேர்.
நாங்கள் அரைக்கிற கட்டை சம்பல்லாம் டேஸ்ட் கூட. அப்போ இன்றைக்கி நான் அரைக்கிற சம்பல் வீடியோ தான் காட்ட போகிறோம். நாங்கள் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் என்ன எப்படி என்று. வாங்க. தேவையான பொருள் சித்தல், மிளகாய், உள்ளி, தக்காளி, லெமன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் சின்ன சின்ன வெங்காயம் வெட்டி வச்சிருக்கேன். இதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா உப்பு, இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா அஜினமோட்டு இருக்குது. தயவு செஞ்சு இந்த வீடியோ பார்க்குறாங்க பார்த்துட்டு ஐயோ அக்கா அஜினமோட்டு சாப்பிடாதீங்க உடம்புக்கு நல்லது இல்லைன்னு நீங்கள் எப்படியும் கமெண்ட் பண்ணுவீங்க, எனக்கு தெரியும். இருந்தாலும் நானே சொல்கிறேன், எங்களுக்கும் தெரியும் அஜினமோட் பாவிக்கக்கூடாது, உடம்புக்கு கெடுதல்னு. நாங்களும் சாப்பாட்டுக்கு அஜினமோட் யூஸ் பண்ணுறல. பட் பார்த்தீங்கன்னா இந்த சம்பலுக்கு அஜினமோட் கொஞ்சமாக போட்டால் தான் சாப்பிட இயலும், இல்லாட்டி சரியான உரைப்பு.
என்னன்னா உரைப்பு
இந்த சம்பல் கடைசி வரைக்கும் சாப்பிடவே இயலாது. இப்போ நான் என்னால் இயலும் இந்த அஜினமோட்டை போடாமல் சம்பல் அடித்து போட்டு உங்களுக்கு காட்ட என்னால் இயலும். பட் தப்பி தவிர யாராவது இந்த சம்பல் அடிக்கும் போது இந்த அஜினமோட்டை போடாமல் அடித்து உரைப்பு சாப்பிட்டு பிரச்சனை ஆகிட்டுன்னா தேவையில்லாத பிரச்சனை தானே. அதுக்காக நான் பொய் சொல்ல விரும்பலை. அதனால் பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சமாக அஜினமோட் இந்த சம்பலுக்கு நான் போடுறேன். நான் பார்த்தீங்கன்னா மற்ற சாப்பாட்டுக்கு நாங்கள் அஜினமோட் யூஸ் பண்ணுறது அஜினமோட் உண்மையுமே உடம்புக்கு கூடாது, சின்ன பிள்ளைகளெல்லாம் சாப்பிடக்கூடாது.
கூடாது, உண்மையாகவே
எனக்கு தெரியும். இப்போ நாங்கள் சின்ன பிள்ளைகளாலும் சாப்பிட போகிறது இல்லை, இந்த சம்பல் நாங்கள் தான் சாப்பிட போகிறோம். அதனால இப்போ கடை சாப்பாடு சாப்பிட்றோம் தானே, கடை சாப்பாடுல ஃபுல்லாகவே அஜினமோட் தானே, அதை நாங்கள் சாப்பிட்றோம் தானே. அப்படி சாப்பிடும்போது எங்களோட வீட்டு சாப்பாடு ஒரு கொஞ்சமாக போடுறதுல தப்பு இல்லைன்னு எண்ணத்தில் நான் போடுறேன். இதில் ஏதாவது உங்களுக்கு பிரச்சனைனா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் நிறைய சம்பல் அடிக்க போகிறபடியாக பெரிய மிக்சி தான் எடுத்திருக்கோம். இதுக்கு இப்போ நாங்கள் செத்தலை போடுவோம். செத்தலை போட்டுட்டு அதுக்கப்புறம் இதெல்லாம் ஒன்றாவே போடலாம், ஒன்றா தான் போட்டு அடிக்கிறது.
ஒன்றா தான் போட்டு அடிக்கணும்.
லெமன் எடுத்து வைப்போம். எடுத்து வச்சு போட்டு தக்காளி, உள்ளி கண்டிப்பாக மறக்காமல் நிறைய உள்ளி போடாதீங்க.
இதில் பார்த்தீங்கன்னா தக்காளி, வெங்காயம், உள்ளி, ரெண்டு உள்ளி பல்லு
உள்ளி போட்டால் பிறகு உள்ளின்ற அந்த காரத்தன்மை உங்களோட சாப்பிட விடாது. ஏன்னா கொஞ்சம் கேரமாக இருக்கும். இப்போ நாங்கள் அதில் எடுத்து அந்த சொட்டு அஜினமோட்டையும் போட்டுட்டு உப்பு வந்து நான் எப்பயுமே கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தான் போடுறேன்னா, ஏன்னா நான் போடுற ஒரு அடியாகவே அது உப்பு அளவாக வந்துடும். நீங்கள் முதல் போட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் உப்பு போடுங்க. இதை போட்டுட்டு நான் பிரிக்க போகிறேன்.
சூட் போடணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த லெமன் ஜூஸையும் இதுக்குள்ள புழிஞ்சு விட போகிறோம்.
தண்ணி விடையில பார்த்தீங்கன்னா தண்ணி விட தேவையில்லை. ஏன்னா தக்காளி வெங்காயத்தில் நிறைய தண்ணி இருக்கு.
தக்காளி பழம் போட்டிங்கன்னா கண்டிப்பாக தக்காளி பழத்தில் தண்ணி சத்து வரும். அது கூட தண்ணி விட்டிங்கன்னா கூட தண்ணியாக இருக்கும்.
அது நல்லா இருக்காது, இதுதான் நல்லா இருக்கும்.
கண்டிப்பாக சம்பல் அடிச்சிட்டு அது துறக்கும் போது முகத்தை கிட்ட கொண்டு போகாதீங்க. அந்த
தும்மும்.
அந்த மிளகாயின காரம் உங்களோட மூக்கை விட்டு வைக்காது.
இப்போ தேசி புளியை விட்டு இன்னொரு சின்னோண்டு ஒரு அடி. அம்மா.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் சம்பல் அடிச்சுட்டு
பாருங்க பாருங்க, ஏன் இந்த வெங்காயம் மட்டும் வச்சுட்டு இருக்கிற
இந்த சம்பளம் சும்மா தான் சாப்பிட்றது.
கூலா இருக்கும்.
ஏன் இந்த சம்பளம் சும்மா தான் சாப்பிட்றது. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்படி வெங்காயம் வெட்டி போட்டால் டேஸ்ட் இன்னும் கூடவா இருக்கும்.
எக்ஸ்ட்ரா இருக்கும்.
இப்படி அடிச்சிட்டு நான் என்ன செய்வேன், தண்ணி விடாம அடிச்சிட்டு நல்லா கட்டியாக அடிச்சிட்டு இதுக்குள்ள தண்ணி விட்டு கலக்குவேன்.
தண்ணி
என்ன
இங்கே பார்த்தீங்கன்னா எங்களோட நைட்டுக்கு சாப்பாடு வந்து பூரி பூரி இதுதான் நைட்டுக்கு சாப்பாடு. அப்புறம் கறி வந்து சமன் சொதி செய்து வச்சிருக்கிறோம். வந்து சமன்டின் கறி மிளகா உருளைக்கிழங்கு போட்டு சொதி. அங்கால பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இஷானா நான் அம்மா வந்தவா, அவங்களுக்கு பிளாக்கா கறி.
பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள கொஞ்சம் தண்ணி விட்டு அடித்து மிக்ஸ் பண்ணினா கொஞ்சம் இதாக இருக்கும். சம்பளை பார்த்தாலே பயமாக தான் இருக்கும். நிறைய பேருக்கு நான் அடித்து சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட் செம்மையாக இருக்கும்.
மணி சாப்பிட்டு காட்டுவா பாருங்க, இப்படி வாய் போய் வருமுன்ட்டு.
ஓகே, இவ்வளோ வந்து சம்பல் டேஸ்ட் பண்ணி பாருங்க,
உங்களுக்கு பிடிக்கும்.
இப்படி இருக்கிறது உண்மையாக ஒரு லெவலாக இருக்கும். ம் சாப்பாடு செஞ்சுட்டா.
சம்பல் எப்படி இருக்கு?
இந்த மாதிரி இருக்கு. என்ன சம்பல் எப்படி இருக்கு? கேட்க மாட்டாங்க.
இந்த இடத்துல நான் மதுவை தான் மிஸ் பண்றேன்.
அது விட்ட விட சரி இல்லை.
மது பிஸி இன்னும் கொஞ்ச நாளைக்கு.
சனிக்கிழமை வரைக்கும்.
இப்போ
சனிக்கிழமை வரைக்கும்.
சனி ஞாயிறு வரைக்கும் அவ பிஸி. ஏன் அவ பிஸி என்று நாளை ஆண் வீடியோல உங்களுக்கு காட்டுறோம். ஆ.
ம். கட்டை சம்பளம் சாப்பிடும்போது
அங்கே ஒரு ஆள் கோப்பை இழுத்து கொடுத்துட்டீது.
பாரு.
சின்ன கட்டை சம்பளம் சாப்பிடும்போது மேல் நாக்கு முரசு முடிய என்னன்னு சொல்லுது, மணி மணின்னு சொல்லுது.
ம்.
உங்களுக்கு இப்படியே தான் எஃபெக்ட் காட்டும். இது சொதியில சோயா வச்சு.
இன்னும் மணிகளை வயலும் சத்தத்தையே காணையில. மணியை சோத்தை கண்டா சத்தம் பண்ண மாட்டான்.
நீ சொல்ல வாய் வரல.
வயிறு தான் டக்கு நீ.
உனக்கு இந்த எத்தனை சாப்பாடு போட்டதா?
சாப்பிடு. நீங்கள் சாப்பிட நான் சாப்பிட மாதிரி தானே.
சரியா? எல்லாத்தையும் சாப்பாடு போட்டதா?
இப்போ வந்தாலுமா.
ஏ சாப்பாடு தான் எனக்கு என்ன?
பிளாக்கா கறி செம்மையா இருக்கு.
பிளாங்காவா?
பிளாக்கா.
ஓ ஆமாம் ஆமாம் வந்துட்டா.
பிளாக்கா கறி எங்களுக்கு நீர் குழம்பு வந்து சொல்லுது.
விசாரணை மாமி.
விசாரணை அம்மா.
மதுவக்காண்ட மாமி அங்க இருந்து வச்சு கொண்டு அது குக்கீஸ் பலகாரம்லாம் அங்க இருந்து சுத்திட்டு வந்து இந்த வருஷத்துக்கு.
விசாரணாட மாமியா? கடவுளே.
மணிக்கு வெளில தானே.
சரி, அவளை சொன்ன அந்த மாமி இருந்தாலும் அவள் இது தைப்பொங்கல் வாழ்த்துக்கள் சொன்னாலும் அவள் தான்.
அன்னைக்கு
இப்ப என்ன செய்வா? இதுக்குள்ள வைக்கிட்டே அவங்க வச்சுருக்க ரொட்டி எடுத்து
கழுதை கணக்கிற மாதிரி இருக்கு.
இந்த ரொட்டியை சொதிக்க துவைச்சிட்டு எடுத்து சாப்பிட வேற லெவல். இந்த ரொட்டி எடுக்காத.
எனக்கு நித்திரை வந்துட்டு.
உங்களுக்கு தெரிஞ்சு மன்னாரில் பிக்காங்கடைன்னு ஒரு கடை இருக்கு. அந்த கடையில் ரொட்டியும் பால் ஆனமும் முட்டை ஒம்லேட்டு
வேற லெவல்.
சட்டப்படி இருக்கும். எனக்கு தெரிஞ்ச சொந்தக்காரோட ஒரு ஆள் வாங்கி தரது அந்த மாதிரி இருக்கு. ஆனா இப்போ காலையில் சாப்பாடுல இங்கே வந்து அப்படி தர மாட்டேங்க. அங்கே
அந்த அப்பத்தோட டேனி அங்கேருந்து வரணும், டேனிட்டு சொல்லி விடுவாங்க. அங்கேருந்து வாங்கிட்டு வர சொல்லி டேனி வாங்கிட்டு வருவாங்க.
சமன், நெத்தலி, பிடட்டல், முட்டை ஒம்லேட் அந்த மாதிரி இருக்கு.
ம். நேற்று தைப்பொங்கலுக்கு கித்தியக்கா வீடியோ எடுக்க சொல்லிட்டு கதைக்க விட்டுட்டு பார்க்கணும் கித்தியக்கா.
தைப்பொங்கல் இல்லை.
புது வருஷத்துக்கு ஆண்டவர் கதைச்சு கதைச்சு எனக்கே வந்துட்டு நேற்று புது வருஷத்துக்கு கதைக்க வீடியோ எடுக்கணும். கித்தியக்கா எல்லாம் கதைச்சு போட்டு கடைசியா
இப்போ
எனது மனமார்ந்த தைப்பொங்கல் நல் வாழ்த்துக்கள் இருந்துச்சு. எனக்கு வந்துச்சு பாருங்க ஒரு காண்டுண்டு. கித்தியக்கா ஒரு வீடியோ எடுக்க போனா கடைசி எத்தனை ரயில் பார்க்கணும்?
டேக்
கேட்கும் ரயிலும் ஒரு கடைசி ஒரு 50 பார்த்துட்டு 51 தான் தெரியாது.
சரி, எனக்கு அது டேக்கு தங்களுக்கு
எனக்கு என்ன மனச்சாட்சியை தொட்டு சொல்லுங்க, மனச்சாட்சியை தொட்டு சொல்லுங்க.
அவ டக்குன்னு காய்ச்சி விட்டுருவோம் உண்மையாக தான்.
டிக்டாக்குக்கு சரி எல்லாத்துக்கும் சரி, அப்படிதான் டேக்கிற போதும் சவால்.
ஒன்று சரி ரெண்டு,
மணியக்கா மணியக்கா கிழிக்கிற கிளி எனக்கு தானே தெரியுமா?
எனக்கு ஒன்று ரெண்டுன்னா வாங்க 50. இது இது நான் தான் வச்சுருந்தேன்.
தண்ணி கொடுங்க.
மணி நான் தான் ஊற வச்சுட்டு இருக்கிறேன்.
ம்
என் மணியை நான் தான் கொண்டுட்டு ஜெயிலுக்கு போகிறேன்.
அவன் அவன் என்னதுக்காக கொலை செய்யறான்? நீ ரொட்டிக்காக கொலை செய்ய போறியா? சரி, ஏன்னா நான் ஒன்றரை ரொட்டி சாப்பிட்டு எனக்கு காரம்.
டென்ஷன் ஆகுறாங்களே.
சொல்லுங்க.
என்ன கீர்த்தி அக்கா உங்களை தனியாக சாப்பிட விட்டுட்டீங்க போல.
சுடசோற கூட சாப்பிட்டு வயிறு.
பார்த்தீங்கன்னா எனக்கு காணும். நான் நைட்டில் அவ்வளோவா சாப்பிட மாட்டேன்.
அப்போ நாங்கள் பேருந்து ஊற்றிட்டோம்.
தரிசனம் வெட்டி விளாச போகிறான். தரிசன் இங்கே இருக்கு சாப்பாடு கோப்பை.
நல்ல படம் போகுது.
டிவியில் மாமன்னன் படம் போகுது. படம் பார்த்து பார்த்து சாப்பிட்றேன். எப்படி இருக்கு? வெறும் டீ சாப்பிடாம சம்பளை தொட்டு கறியை தொட்டு சாப்பிட்டு பார்த்து சொல்லு. பார்த்தீங்கன்னா 3 பேருக்கும் சேர்த்து தான் சாப்பாடு போட்டுட்டு வந்தேன் நான். கேமரா பிடிக்கிறது ஆறு. அதான் நான் அவர் கேமரா பிடிச்சவர் நான் சாப்பிட்றேன். இப்போ நான் பிடிக்கிறேன்னு அவர் சாப்பிட்றேன்.
மாமன் படம் முடிஞ்சு அரை படம் சவுண்டை கொடுத்து இந்த அது ஒரு கலை வந்துச்சு பாருங்க.
இன்னைக்கு தரிசனம் வந்தோம் வாய மூடிட்டீங்க.
சத்தமாக பயம்
எப்படி இருக்குது தரிசனம் சாப்பாடு?
நல்லா இருக்கு.
இன்னைக்கு எனக்கு அந்த உருளைக்கிழங்கு செம்ம.
ஆ காணும்.
அப்படிதான்
கவினு
கொஞ்சம்.
போ, எனக்கும் போ கவனம். நீ சாப்பிடு.
ஸோ
ஓகே.
நீ இரு, அவன் சாப்பிட வரைக்கும். வந்து எப்படிப்பட்ட எப்படி சொல்கிறது? இப்போ வந்து இப்போ நீங்கள் நானும் இந்த வீட்டில் இருந்தோம்னா எனக்கு எங்கே போனாலும் இந்த வீட்டில் இப்போ உங்களோட கதைச்சாதான் திருப்தி என்ற மாதிரி இருக்கு. ஒரு கதைக்கு சொல்கிறேன் பிள்ளை. அதே மாதிரி அவனுக்கும் சின்ன காவடி இருந்து பழகிட்டு அதே மாதிரி தான் இப்போ லியாமாவும்.
பத்து குழந்தைய பற்றி பேசுறது.
உண்மையாட்டா எனக்கு பிளாக்கா கறி தான் பிடிச்சிருக்கு.
இந்த உலகத்தில் நான் நிறைய விஷயம் பார்த்துட்டேன். நம்ம சின்னக்காண்ட விஷயத்துலேயும் பார்த்துட்டேன், மதுண்ட விஷயத்துலேயும் பார்த்துட்டேன். நம்மளை இந்த உலகத்தில் நேசிக்கிறதுக்கு ஆட்கள் இல்லைன்றாலும் நாம் பெற பிள்ளைகள் அது ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு நம்ம மேலே வைக்கிற அந்த அன்கண்டிஷ்னல் லவ்வை எந்த வார்த்தையாலேயும் நாங்கள் சொல்லி ஈடு இணையே வைக்க முடியாது.
கண்டிப்பா நாங்களும் தரிசனம் கல்யாணம் பண்ணிக்கிறோம்.
நான்
எங்களோட தரிசனுக்கு இங்கே ஒரு வழியான பொம்பளை பார்த்து சொல்லுங்க, கட்டி வச்சு. அதான் சீதனமெல்லாம் வேணா.
உண்மையை சொல்ல போனா என் பிள்ளை வந்து இவ்வளவு தங்கமான பிள்ளை,
இரு வாரேன் கீதி, இரு வாரேன். சீதனமெல்லாம் வேண்டாம். பிள்ளை நல்ல குணமான புள்ளையா இருந்தா காணும். வேற எதுவும் வேணாம். எங்களோட பிள்ளை வேலைக்கு போய் உழைச்சு பார்க்கும், சட்டிவான கழுவி கொடுக்கும், வீடு வாசல் கூட்டும், முத்தம் கூட்டும், பொம்பளை பிள்ளைகள உடுப்பு தெரியும், ஆம்பளை பிள்ளை உடுப்பு தெரியும், எல்லாமே துவைக்கும்.
உடுப்பு துவைச்சு போடுவான்,
வீட்டு எங்களை வீட்டு உடுப்பு துவைக்கிற இல்லை. இப்போ நான் சொல்றேன், அவனுக்கு துவைக்க தெரியும்.
அவனோட உடுப்பு அவனே துவைப்பான்.
அவனுக்கு அவனோட உடுப்பு அவன் தான் துவைக்கிறான், அதை வச்சு சொல்றேன். வேற
கஷ்டத்தின் நிமித்தம் வாழ தெரியும்.
இப்போ சாப்பாடெல்லாம் இப்போ வந்து குசினிக்குள்ள பார்த்து இந்த சாப்பாடு போடும்போது அவன் வருவான். வந்து பார்த்துட்டு எல்லாருக்கும் காணுமான்னு பார்த்துட்டு பார்த்து போட்டு எங்களோட சேர்ந்து சாப்பிட்ற ஒரு நல்ல பழக்கம்.
அது வந்து சில உண்மையாவே சொல்ல போனா நிறைய குடும்பத்துல இருக்கிற பொடியங்களுக்கு சொல்றது சட்டிவான பார்த்து வரேன் வேலைக்கு இருக்கா
இப்பத்த காலத்துல பொம்பளை பிள்ளைகளுக்கே சத்தியமா அழுவ தெரியாது.
இந்த காலத்துல.
இந்த தட்டி வாங்க மட்டும் கொடுங்க அலுவல்.
எங்க வீட்டுல பாத்தீங்கன்னா டேன் இருக்கு. ஒரு நாளைக்கு முதலாவது நான், கீர்த்தி, தர்சன், இப்படி மூன்று பேரும் ஒவ்வொரு டேனுக்கு சட்டிபானை கழுவி விடணும். அப்படி மூன்று பேரும் கழுவி முடிச்சா கடைசியா இப்போ தர்சன் கழுவுறாங்கன்னா அதுக்கு அடுத்தது நான் கழுவணும். இப்போ இல்லை விடிய நான் கழுவினா அதுக்கப்புறம் அப்படியே கீர்த்தி இல்லாட்டி தர்சன், கீர்த்தி கழுவிட்டுனா அதுக்கப்புறம் தர்சன், அதுக்கப்புறம் திருப்பி நான், திருப்பி கீர்த்தி.
ஆனா வந்து விட்டுட்டு சாப்பிட மாட்டான். ஆனா என்ன செய்யணும், கல்யாணம் கட்ட பொம்பளை புள்ள மறக்காம அவனுக்கு 3 நேரமும் தேத்தனி ஊத்தி கொடுக்கணும். தேத்தனி கொடுக்காட்டி சரி,
ஆண்டவரே, ஐயோ தேத்தனி தேத்தனி தேத்தனின்னு சாவடிப்பான். முடிய கத்தால கோழி குக்கரிக்கிறதடி அவன் தேத்தனி கேட்டு குக்கரிச்சிருவான்.
நேற்று நான் வச்சு தான் இருப்போம்.
அதே மாதிரி தான் பின்ன இங்கே.
10 மணிக்கு தான் எழுப்புவாங்க.
ஆனா இன்றைக்கு ஒரு விஷயம் பார்த்தனியா, இன்றைய பின்னேரம் நாங்கள் தேத்தனி குடிக்கல, தரிசனம் தேத்தனியும் கேட்கல.
தேத்தனியும் அடுப்புல வச்சுட்டு வழங்குவான்.
அந்த சர்பத்து வந்து மழுப்பிட்டீங்க. இல்லாட்டி
பின்னேரம் பார்த்தீங்கன்னா சர்பத் வாங்கினது, அவன் சர்பத் குடிச்சபடியே நாங்கள் தேத்தனி ஊற்றி குடிக்கல. அதுவும் விடிய காத்தால பார்த்தீங்கன்னா தேத்தனி தண்ணியை வச்சுட்டு தான் வந்து எழுப்புவேன். தேத்து மணியக்கா தண்ணி வச்சுட்டு தேத்தனி ஊற்றிட்டாங்க அண்டு அப்போ நான் அழுவ மாட்டேன்.
அப்ப எழுப்ப மாட்டா.
அதே மாதிரி வீட்டுல வந்து சாப்பாடு குறைவா இருந்ததுண்டா வந்து பார்த்துட்டு ஒரு ஆள் சாப்பிட இல்லாட்டி சரி வாங்க எல்லாரும் சமாளிச்சு சாப்பிடுவோம் அப்படின்ட்டு கேட்கக்கூடிய நல்ல புத்தியும் இருக்கு.
நல்ல பழக்கம். அதே மாதிரி நாங்கள் இப்போ சமைக்கிறோம். இப்போ மற்றபடி சும்மா நார்மலாக சமைச்சா இப்போ இப்படியே நான் சட்டி வாங்க கழுவினா சில நேரத்தில் அவன் கழுவுவான், சில நேரத்தில் கீர்த்தி கழுவுவான்.
இந்த
இல்லாட்டி சில நேரத்தில் என்ன பார்த்தீங்கன்னா அப்படி நாங்கள் எழும்ப முன்னுக்கு அவன் எழும்பி சட்டி வானையெல்லாம் கழுவி முன் கோல் கூட்டி
சொட்டி கூட மட்டும் ஏழே உங்களுக்கு
முத்தம் கூட்டி பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு வேலையுமே சொல்ல மாட்டோம். ஆனால் அவனுக்கு ஒரு மனசு வந்துச்சோ நாங்கள் எழும்ப முன்னுக்கு அவனை எழும்பி அவ்வளோ வேலையும் செஞ்சிருவான்.
அவன் தங்க பிள்ளை.
நல்ல ஒரு பழக்கம். எப்படியோ தெரியாது, எங்களை விட்டு அவனும் போக மாட்டான், அவனை விட்டு நாங்களும் போக மாட்டோம். எப்படியோ கட்ட பெச்சு வாங்கி அடி வாங்கி
நான் எங்க போனாலும் தப்பி தவிச்சு போனாலும் திரும்பி கூட்டிட்டு வந்துருவாங்க.
கூட எங்களை விட்டு தட்டு வாழிடுவான்.
பார்த்தீங்கன்னா சட்டி வாழை கழுவுறது நாங்கள் அந்த கஷ்டமான வேலை அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க.
அதை விட வீட்டுல நான் இல்லாட்டி முழு வேலையும் மணிக்கு செய்து கொடுப்பேன்.
பார்த்தீங்கன்னா
அதே மணி இல்லாட்டி இன்னும் ஒரு வேலைக்கு நான் கூட அவசரம் கூட்டிட்டு வர வேலையே அவன் முத்தமெல்லாம் கூட்டிட்டு வந்து ஒத்த கரண்ட் சட்டை பிடிப்பேன். சட்டையோட நீங்க கழுவாதீங்க, நான் கழுவுறேன், நீங்க சாப்பாடு செய்ய தண்ணி ஊத்துங்கன்னு.
சில நேரத்துல பஞ்சியா இருக்கும் சட்டி வானா கழுவி, இனியிலேன்னு பஞ்சியா இருக்கும். இப்ப கீர்த்தி சமைச்சு கொண்டு இருக்க எனக்கு இனியிலேன்னு பஞ்சியா இருக்கு.
என்ன சக்கரமா சொல்றா?
அவ கேப்பன் தரிசன ஐயத்தை கழுவுறியா ஐயான்னு கேட்டா நான் கழுவ மாட்டேன் முடியாங்க போங்க முடியாங்கன்னு கத்துவான். சில நேரத்துல நானே சரி சட்டி வானையா கிடக்கு இவன் கழுவ மாட்டான், நான் போய் கழுவ மாட்டேன். கழுவ போனா நுண்டு ஒற்றை கள்ள சொல்லுவான், விட்டுங்க நான் கழுவுறேன்னு. இப்ப நான் சட்டிவானை மட்டுமில்லை, நான் எல்லா வேலையுமே சொல்றேன். எல்லா வேலையுமே இந்த பிள்ளைகளும் முத்தம் கூட்டுறதும் அப்படித்தான். நானும் தரிசனம் முத்தம் கூட்ட போனா ரெண்டு விளக்கு மாதிரி இருக்கு. நான் ஒரு பக்கத்தால கூட்டினா அவன் ஒரு பக்கத்தால கூட்டிட்டு வான். அதே மாதிரிதான் பின்னுக்கு நான் பெரிய முள்ளு விளக்கு மாத்தால கூட்டிட்டு போனா அவர் மற்ற ஈக்கிற விளக்கு மாத்தால கூட்டிட்டு வராரு. இந்த புள்ள உண்மையாலுமே எங்களுக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷம். வேலையும் சரி எல்லாத்துலயுமே சரி எங்களோட கூடவே எல்லா விஷயத்துலயும் இருப்பான்.
அச்சு அச்சு நீ ஏன் ஜெயிப்ப வீட்டுக்கு
சீச்சி நான் உண்மையா சொல்றேன், என் பிள்ளைகளாம் வரப்போறவள் கொடுத்து வச்சிருப்பாள்.
நாளைக்கு என்ன செய்யணும்?
அந்த ஒரு பழக்கத்துல சொல்றேன்.
வரப்போற தான்
வந்தவர்
பாத்தியா சித்தியக்காவ?
இல்ல அப்ப முக்கியம்.
கப்பு முக்கியம் பீலு.
அந்த மாதிரி நீ போய் கப் எடுத்துறாய். சாப்பிட்டு முடிஞ்சுட்டு நல்லா இருக்கு சாப்பாடு.
அதே மாதிரிதான் எங்களோட அம்மாவுக்கு கை மூட்டு வலி இருக்கு. என்ன செய்வேன், ஒன்று நான் விக்ஸ் போடுவேன், இல்லாட்டி தான் போடும்.
தான் போறது நான் மட்டும் தான் போறேன், நான் இப்போ போறதே இல்லைப்பா.
இப்ப ஏன் போறேன்னு பாத்தீங்கன்னா பஞ்சியா இருக்கு, என்ன செய்கிறது
பத்தி அதை போய் சாப்பிட்டு
பாத்தியா? என்ன போய் சாவ சொல்லிட்டேன்.
ஒரே ஒரு வார்த்தை கொழும்புல வச்சு மாறி சொல்லிட்டேன், நானும் அமுத்துல கூடாதா
அதனால அப்ப அமைதி கொண்டே இருக்கிறேன்.
நான் அமுத்திக்கிட்டே இருக்கேன்.
இன்னைக்கு நம்ம இதுல இருந்தாண்டா முழு குறி நானும் சாப்பிட வேண்டிய நிலைமை வேற.
ஏன் காணும் சீத்தை எல்லாம் சொல்லுவா.
ஸோ எனக்கும் காணும்.
அப்படியே இந்த வீடியோ முடிச்சுட்டு எழுப்புங்க.
கையை கழுவிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பிட்டும் சாப்பாடு உண்மையாகவே நல்லா இருக்குது. நீங்கள் 2-3 பேர் வந்து கேட்ட நீங்கள் கட்டு சம்பல் ரெசிபி சொல்ல சொல்லி சரி செய்வோம்னுட்டு ஏற்கனவே ரொட்டி பூரி தான் செய்ய இருந்தது.
உங்களுக்காக டப்பண்டு கட்ட சம்பல் ரெசிபியும் போட்டுட்டோம். எப்படி இருந்தது மறக்காமல் செய்து சாப்பிட்டு பாருங்க. மணி சொன்ன மாதிரி நிறைய பேர் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுவீங்க, எப்படியும் அஜினமோட் சாப்பிடக்கூடாதுன்னு. கண்டிப்பாக எங்களுக்கும் தெரியும் அஜினமோட் சாப்பிடக்கூடாதுன்னு. ஆனால் உண்மை என்னன்னா அந்த அஜினமோட் போடாட்டி சரியான உரைப்பாக இருக்கும். வாயில் வைக்கவே இயலாத அளவுக்கு உரைப்பாக இருக்கும். கொஞ்சமாக போட்டு உங்களுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக போட்டு செய்து சாப்பிட்டு பாருங்க. செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு கண்டிப்பாக எங்களோட வீடியோவுக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த வீடியோவை பிடிச்சிருந்தாலும் இதுக்கும் வந்து கமெண்ட் பண்ணுங்க. வேற என்ன?
நீ எப்படி செஞ்சாலும் மணியை காசு அம்மா டேஸ்ட்டுக்கு வராது.
எங்களை வீட்டில் உண்மையாகவே கட்ட சம்பலுக்கு ஸ்பெஷல் வந்து மணி தான். நாங்கள் என்ன என்ன செய்தாலும்
அப்போ ஐஸ்கிரீம்?
போடாங்க.
ஸ்பெஷல்.
எல்லாத்துக்குமே இப்போ இப்படிதான் ஒரு பைத்தியக்காரன். எல்லாத்துக்கும் இவ்வளவு தான். நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம்னா வீடியோவை முடிச்சு கொள்ள போகிறோம். உங்களுக்கு எங்களோட வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும், பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எங்களோட வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
Bye, love you all.
Good night.